இப்போ ஜான் ஜெபராஜ நான் ஏன் திட்டுறேன்னா, அது எனக்குள்ள உள்ள அது என்னன்னே சொல்ல முடியல எனக்கு. அது வந்து அவர் மூலமா பல லட்ச ஆத்துமாக்கள் தவறான பாதையில போகுது. அது என் உள் நெஞ்சில இருக்கிற ஒரு ஆத்திரம். அதனால அதை பத்தி பேசும்போது நான் கொஞ்சம் டென்ஷன் ஆறேன். இது உங்கள் Thoothukudi village man Keba. Hello friends, இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்துச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது என்ன கொலை மிரட்டல்னா, நான் வந்து ஒருத்தருக்கு வீடியோ போடணுமா, அவர் ஒரு 10 பேர் ஹெல்ப் பண்றாராம், நான் அதை எடுத்து போடணுமா. இப்போ நம்ம வந்து சேனல்ல நல்லது பண்ணா, உண்மையா நல்லது பண்ணா கண்டிப்பா நான் எடுத்து போட்டுட்டு தான் இருக்கேன், யாருன்னாலும் சரி. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரனை பத்தி அவங்க செய்யற நல்லதெல்லாம் நான் வெளியே எடுத்து காட்டுறேன், அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. அது வந்து நான் நேரா மதுரைக்கு போனேன், அப்புறம் உசிலம்பட்டிக்கு போனேன், அப்புறம் அவங்க மதுரையில ஒரு கேஸ்டிங் கம்பெனி, இரும்பு உருக்கிற கம்பெனி வச்சிருக்காங்க, அங்க போய் பார்த்தேன். அதனால அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்க அதை ரெப்படண்டா பண்ணிட்டே இருக்காங்க, என்ன சொல்றது, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. பல மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க தான் மாதம் மாதம் இது மளிகை ஜாமான் கொடுக்காங்க. இது போக ஒருத்தருக்கு தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணி விடுறாங்க, பண பிரச்சனைகளை. மாற்றுத்திறனாளிகள், முடக்கப்பட்டவங்க, விதவைகள், அவங்களுக்கெல்லாம் தேவ அக்னி சபை ஊழியம் மூலமா இதை ஹெல்ப் பண்றாங்க. இந்த நபர் ஒரு 10 பேருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு நம்மளை போட சொல்றாருல, அதாவது நம்ம அந்த வீடியோ எடுத்து போடணுமா அப்படின்னு, நீ ஏன் இந்த வீடியோ போட மாட்டியா, இந்த வீடியோ தான் போடுவியா, அது எங்க நடந்துச்சுன்னு கூட நமக்கு தெரியாது. அதாவது அவங்க ஒரு 10 பேருக்கோ ஒரு 5 பேருக்கோ ஹெல்ப் பண்ணாங்க, அந்த வீடியோவை என்னை எடுத்து போட சொல்றாங்க. இப்போ நம்ம பொதுவாக வீடியோ போடுறதே நம்ம டைரக்டா போய் ஷூட் பண்ணி அப்படிதான் போடுவோம். முதல்ல அது வந்து ஒரு நம்பகத்தன்மையா இருக்கணும். ஏன்னா இதை மாதிரி இப்போ நம்ம வீடியோ போட்டு இப்படி பண்றாங்கன்னா அதன் மூலமா அவங்க பலர்கிட்ட பணம் வசூல் பண்ணி அதை தவறா பண்ணிடக்கூடாது. ஏற்கனவே அவங்க மேல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்போ ஒரு உங்களுக்கு பக்கத்துல ஒண்ணு காமிக்க பாத்துக்கோங்க. இது வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ். இந்த வக்கீல் நோட்டீஸை இந்த நபர், அதாவது இப்போ எங்களை வீடியோ போடுன்னு சொல்றாருல, இந்த நபர் பால் டிவி கருணாகரன் போட்டிருக்காப்புல, 1 கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டு போட்டிருக்காப்புல. அதுல அவர் அட்ரஸ் இருக்கு.
அதுல பாருங்க, அதுல அவர் அட்ரஸ் இருக்கு. அந்த அட்ரஸ்க்கு எனக்கு chennai யில தெரிந்த நபர் ஒருத்தர் இருக்காரு, அது எல்லாத்துக்கும் தெரியும், சார்லஸ். இப்ப சார்லஸ் இங்க ஏதோ ஹெல்ப்னா என்கிட்ட தான் கேட்பாரு, இந்த இடத்துல உண்மையா நடக்கா பார்த்து சொல்ல, நான் தான் பார்த்து சொல்லுவேன். அது மாதிரி அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த அவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டுல ஆள் இருக்காங்களா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். சைட்ல ஓடுது பாருங்க சார்லஸ்னு இந்த குறிப்பிட்டிருக்க அவங்க அந்த இதுல குறிப்பிட்டிருக்காங்கல்ல, 1 கோடி நஷ்டஈடு கேட்டதுல குறிப்பிட்டிருக்காங்கல்ல, அந்த அட்ரஸ்ல போய் சார்லஸ் பிரதர் பார்த்தாப்புல. அந்த வீடியோ பக்கத்துல ஓடிட்டு இருக்குல்ல, அங்க ஆள் இல்லை. இப்படி ஒரு ஃபேக்கான அட்ரஸ் கொடுக்குற ஆளை நம்பி எப்படி வீடியோ போட முடியும்? இப்ப நம்ம பால் டிவி கருணாகரன் வீடியோ போடுறோம்னா அவங்க வர்ற காணிக்கைய அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறாங்க. அவங்களுக்கு வர்ற காணிக்கைய யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, அப்படி அங்க உள்ள சபையில உள்ளவங்களுக்கு உதவிடுறாங்க. நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் மாதம் மளிகை பொருள் கொடுத்து உதவுறாங்க. இது தேவ அக்னி சபையில வர்ற காணிக்கையில இருந்து உதவுறாங்க. இது போக மே 1 ஒரு ஃபங்க்ஷன் வைக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா மாற்றுத்திறனாளிகளும் கூட்டு வந்துருவாங்க. வச்சு அங்க ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்கு இது அப்ப அன்னைக்கும் கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. இப்படி சபை மக்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் முடக்கப்பட்டவர்களுக்கும் உதவிட்டு இருக்கிற ஊழியம் தான் தேவ அக்னி சபை ஊழியம். அதை நம்ம பால் டிவி கருணாகரனே உண்மையும் உத்தமமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஊழியத்தை எடுத்து போடுறோம்னா அங்க உத்தமம் இருக்கு, உண்மை இருக்கு. நம்மளே நேர்ல போய் பார்க்கோம். அவங்க வந்து ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்றாங்க. பால் டிவி கருணாகரனே சாதாரண வாழ்க்கையை வாழ்றாங்க. இப்போ அவங்களுக்கு எது வேணும்னா அதை கம்மி பண்ணிக்கிறாங்க. ஆனா மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது என்னைக்கும் டாப் கிளாஸ் பொருள் தான். இப்போ ஒருத்தருக்கு கொடுக்காங்கன்னா அது வந்து நல்ல பொருள் தான் கொடுக்காங்க. இப்போ என்னைக்காவது நம்ம உதவி பண்றோம்னு நினைக்கன்னா கடமுறைக்கு தான் பண்ணுவோம், ஒரு 500 ரூபாய்க்கு அப்படி வாங்குவோம் அப்படின்னு. அங்கெல்லாம் அந்த பேச்சே கிடையாது, காம்ப்ரமைஸே கிடையாது. கொடுக்கறத பெஸ்டா கொடுக்கணும். நான் என்ன சாப்பிடணும் அதான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தேவக்னி சபை நடத்துற பால் டிவி கருணாகரனுடைய நோக்கமா இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம நேர்ல பாக்குற jesus calls, jesus redeems இவங்களுக்கும் போட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி அதாவது அட்ரஸே ஃபேக்கா இருக்கு. கொடுத்துருக்க அட்ரஸ் ஒண்ணு, ஆனா அங்க போய் பார்த்தா ஆள் இல்லை. வேணா அவங்க உண்மையான அட்ரஸை சொல்லிட்டு நம்ம நேர்ல போய் பார்த்து விசாரிச்சு நம்பகத்தன்மையான ஆள்னா நம்ம வீடியோ பண்ணலாம். மற்றபடி நம்ம வீடியோ போடுறத வச்சு அவங்க தவறா பலவர்கிட்ட ரூபா கலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். அப்படிதானே?
அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது இவர் எதுக்கு கருணாகரன் அண்ணனை இவ்வளோ இதா பேசுறாரு? அதாவது ரொம்ப கடினமா பேசுவார் எல்லாத்தையும், யாருனாலும் சரி எல்லாரையும் ரொம்ப கடினமா அந்த ஆள் பேசுறாரு. அவருக்கு சப்போர்ட்டா அந்த 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர் 3 பேர் நின்று பேசுவாங்கல்ல வீடியோ, அந்த 3 பேர் இவருக்கு பின்பலமா இருக்காங்க. என்ன பேசுறாருன்னா, எதுக்கு இவ்வளவு தூரம் பண்றாரு அப்படின்னா, கருணாகரன் அண்ணனை பிடிக்காதவங்க இவருக்கு ஃபண்டு கொடுக்காங்க. அந்த வீடியோ ஓடுதோ ஓடலையோ வியூஸே போவாது, ஆனா அவருக்கு ஃபண்டு கொடுக்காங்க. கருணாகரனை தாக்கி போடணும், அவ்வளவுதான். அவரு பண்ற ஊழியத்தை க்ளோஸ் பண்ணணும். அந்த ஊழியம் மூலமா ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பலன் அடைந்து கொண்டு இருக்கிறான். அந்த அக்கறை இருக்கா? அதாவது சொந்த தம்பி மாதிரி தான் எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் பார்க்காங்க. ஆனா தம்பி வீட்டுல இருந்தே பிரச்சனை. சரி, அனைவரையும் மன்னிப்போம் அப்படிங்கிறதுல அன்னை வந்து அமைதியா இருக்காங்க. இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படியாக நம்ம பால் டிவி கருணாகரன் அண்ணன் தேவ அக்னி சபை மூலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஊழியம் தொடரணும். இந்த மாதிரி இப்போ 1 கோடி ரூபா கேட்டு பாருங்களேன், கருணாகரனே ஊழியத்தை க்ளோஸ் பண்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றாங்க. அது போக 1 கோடி நஷ்ட ஈடு கேட்டு வர வக்கீல் நோட்டீஸ், அதுக்கு அந்த 3 பேர் உடந்தை. இன்னொன்னு வந்து இவருக்கு ஃபைனான்ஸ் இன்னொருத்தர் பண்றாங்க. இவர் இப்போ வேலையில எல்லாம் இல்ல, அட்ரஸே ஃபேக்கா இருக்க, வேலையில உறுதியா இல்ல, ஐடி கம்பெனில வேலை பார்க்கன்னு சும்மா சொல்றாரு. இப்போ அவருக்கு சம்பளமே பால் டிவி கருணாகரன் அண்ணனை பத்தி தவறா போடுறதுக்கு அவங்க தம்பிகள் வீட்டுல இருந்து கொடுக்கறது தான். அது நிறைய வந்துச்சுன்னா நிறைய ஏசுவாரு, கொஞ்சமா வந்துச்சுன்னா கொஞ்சமா ஏசுவாரு. இந்த மாதிரி ஆட்கள் மனம் திரும்பணும். இப்போ ஜான் ஜெபராஜ நான் ஏன் திட்டுறேன்னா, அது எனக்குள்ள உள்ள அது என்னன்னே சொல்ல முடியல எனக்கு. அது வந்து அவர் மூலமா பல லட்ச ஆத்துமாக்கள் தவறான பாதையில போகுது. அது என் உள் நெஞ்சில இருக்கிற ஒரு ஆத்திரம். அதனால அதை பத்தி பேசும்போது நான் கொஞ்சம் டென்ஷன் ஆறேன். தவறு இருந்தா மன்னித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தவறா ஊழியத்தை திசை திருப்ப நினைப்பவர்கள், இந்த 1 கோடி நஷ்ட ஈடு கேட்டு போடுபவர்கள், இவங்கெல்லாம் மனம் திரும்பணும். நண்பர்களே, பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்காகவும் அவங்க செய்யற தேவாக்னி சபை ஊழியத்துக்காகவும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு உதவிகரமா இந்த தேவாக்னி சபை இருக்குது. அது இன்னும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியா இருக்க வேண்டும். Okay friends, bye.